அடுத்தது சீமானை பற்றின ஒரு காமெடி. நாங்கள் யாருக்கும் ஆதரவும் இல்லை, யாருக்கும் எதிர்ப்பும் இல்லை. அப்பப்போ யார் தப்பு செய்கிறாங்களோ அதை சுட்டி காட்டுவோம். அதுதான் எங்களுடைய நிலைமை. யாரையும் நாங்கள் நிரந்தரமாக ஆதரிக்க போகிறதில்ல. அரசியலில் நேர்மை வரணும், அரசியலில் வந்து தூய்மை வரணும், அரசியலில் வந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணும். மக்களுக்கு நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யாருன்னு அப்பப்போ சுட்டி காட்டுவோம். அதுக்காகத்தான் சொல்கிறோம். அதனால் யாருமே எங்கிட்ட வந்து எனக்கு ஆதரவாக பேசுங்கன்னா நடக்காது. நான் சொல்லிட்டேன், எனக்கு ஆதரவாக பேசுங்கள்னு வந்தாங்க. அப்போ நீங்கள் தப்பு பண்ணாமல் இருங்கன்னு நான் சொல்லிட்டேன். அரசியலிருந்து தப்பு பண்ணாதீங்க. நீதித்துறை, காவல்துறை, அரசியல்வாதிகள் 3 பேரும் தப்பு பண்ணக்கூடாது. அப்போ தான் நாடு உருப்படும். அதனால தான் இந்த 3 துறையும் நான் அப்பப்போ திட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ அரசியல்வாதி அவர் சொல்கிறார், சீமான் ரஜினிகாந்தை சந்திச்சிங்களே என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ரஜினிகாந்த் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார். அந்த வீடியோ கேளுங்க, அவர் பேசுகிறார்
ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுட்டோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு.
அப்படின்னு சொல்கிறார். ரஜினிகாந்தை சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னு ஏற்றுக்குவோம், அரசியலில் சீமான் சூப்பர் ஸ்டார்னு அவரே சொன்னீங்கன்னு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அரசியலில் கணக்கு இருக்குது. மக்கள் யாருக்கு எவ்வளோ ஓட்டு போடுறாங்களோ அதை வச்சு தான் அவங்க சாதாரண ஸ்டாராக சூப்பர் ஸ்டாரான்னு வந்து நம்ம முடிவு செய்ய முடியும். நீங்கள் 8% ஓட்டு தான் வாங்குறீங்க. உங்களை அரசியலில் சூப்பர் ஸ்டார்னு நீங்களாக சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களை விட அதிக சதவீதம் ஓட்டு வாங்குகிற கட்சிகள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. அதனால் சீமான அரசியலில் சூப்பர் ஸ்டாரானால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரஜினிகாந்தோட பேசுனீங்களே, என்ன பேசுனா அது ரகசியம், பரம ரகசியம். எனக்கு ரஜினிகாந்துக்கு தான் தெரியும், நான் வெளியில் சொல்ல மாட்டேன், ரஜினிகாந்தும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. என் கூட ஒரு ஆளை நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்களே தெரியாமல், ரவீந்திரன் துரைசாமியை, அவர் வெளியில் சொல்லிட்டா? அவர் வெளியில் சொல்லிட்டார். நிறைய பேருக்கு நியூஸ் வந்துருச்சு, நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு வெளியில் வந்துருச்சு. நாங்கள் அதை வெளியிட விரும்பலை, அவ்வளோதான். ஆனால் ஜூனியர் உடன் போட்டாங்க உங்கள் நீங்கள் பேசுனது, அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியாது. ஆனால் ஜூனியர் உடன் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் பாஜகவோட கூட்டணி சேரணும், சேர்ந்துடுறேன்னா ஆனால் என்னைய முதலமைச்சர் ஆக்கணும். இது ஷிண்டே பாணியில் மகாராஷ்டிராவில் போட்டாங்கல்ல, ஏக்நாத் ஷிண்டே, அந்த பாணியில் என்னைய முதலமைச்சர் ஆக்கிடணும். அப்படின்னா நான் கூட்டணி வந்து பாஜகவோட வைக்கிறேன், நீங்கள் மோடிக்கு நெருக்கமானவர் தானே, நீங்கள் மோடிக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சீமான் கேட்டதா அவர்கிட்ட ரஜினிகாந்த்கிட்ட ஜூனியர் உடனில் செய்தி போட்டிருக்காங்க.
அதனால் நீங்கள் இது பண்ணது ஒன்றும் ரகசியம் இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் ரஜினிகாந்த்கிட்ட போய் ஆதரவு கேட்டீங்க, விஜய் வந்துட்டார் நமக்கு இதாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேட்டீங்க அப்படிங்கிறது தான் செய்தி. அதை நீங்கள் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். எப்போவுமே ரகசியம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருந்தால் தான் அது ரகசியம். மூணாவது ஆளுக்கு போயிட்டா அது ரகசியம் இல்லை. நீங்கள் சாட்டை துரைமுருகன் உங்களை வலது கை அவரை கூட்டிகிட்டு போயிருக்கலாம், அவரையே விட்டுட்டு ஒரு மூணாவது ஆள் ரவீந்திர துரைசாமி ஒரு அரசியல் விமர்சகர், உங்களுடைய நாம் தமிழர்லேருந்து பெரிய லெவலில் அவர் ஆள் மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணுறவர். முதல்ல வந்து சசிகலாவுக்கு ரொம்ப வேகமாக சப்போர்ட் பண்ணார், இப்போ உங்களுக்கு வேகமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு துணைக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, ரகசியம் வெளிவராமல் எப்படி இருக்கும்? அதனால் சீமானின் கணக்கு தப்பான கணக்கு அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கணக்கு. அடுத்தது வைகோ காமெடி, அது அப்பப்போ வரும். அதாவது இது அரசியல்வாதிகள்லாம் இப்போ அப்துல் கலாம்லாம் ஆளுக்கு ஒரு மரம் நடுங்கள், வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்கள்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? வீட்டு ஊர்லேயும் ஒரு கொடி நடுங்கள்ங்கிறார் வைகோ. சமூக அக்கறை இருந்தால் ஒவ்வொரு ஊர்லேயும் மரங்களை நடுங்கள், என் கட்சிக்காரன்லாம் மரங்களை நடுங்கள்னு சொல்லணும். அவர் சொல்கிறார், இதுவரை நான் 1000 கொடிகளை நட்டிருக்கிறேன்னு சாதனையாக சொல்கிறார். இந்த வீடியோவை பாருங்கள்.
நம்ம கொடிமரத்தில் எங்கெல்லாம் கொடி இல்லையோ அங்க கொடி ஏத்த பாருங்க. எல்லாம் போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இந்த சந்தர்ப்பத்தில் கொடி, நான் ஆயிரக்கணக்கான கொடிகளை ஏற்றிருக்கேன் நடந்து வரும்போது. அந்த கொடிகளை அந்த கம்பத்துல ஏத்துங்க.
அப்புறம் அதுலேயே என்ன சொல்கிறாரு அவங்க தொண்டர்கள்ட்ட, நீங்கள் ஒவ்வொருத்தரும் கொடியை நடுங்கிறார். அரசியல் எப்படி உருப்படும்? அரசியல்வாதிகள் இப்படி சுயநலவாதிகளாக இருந்தால் எப்படி உருப்படும்? அதுலேயே சொல்கிறார், 30 வருஷமாக இருந்த திமுகவில் என்னை கட்சி விட்டு தூக்குனாங்கிறாரு. அப்போ 30 வருஷமாக விசுவாசம் இருந்த திமுகவில் உங்களை கட்சி விட்டு தூக்குனாங்களே, அந்த திமுகவோட இன்றைக்கி கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு எம்பியும் உங்கள் பையனுக்கு ஒரு எம்பியும் வாங்கிக்கிட்டு சுயநலமாக அதே திமுகவின் காலில் விழுந்து கிடக்கிறீர்களே, நீங்கள் பேசலாமா? இதே 2Gயில் அறிவாலயத்துக்கு, அண்ணா அறிவாலயத்துக்கு சூட்கஸாக லஞ்ச பணம் போச்சுன்னு சொன்னவர் தானே நீங்கள். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு 30 வருஷமாக உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் விசுவாசமாக இருந்த உங்களை தூக்கி இருந்த திமுகவுக்கு நீங்கள் போய் சேர்ந்துட்டு இப்படி பேசலாமா? சாதிக் பாட்சாவை கொலை செய்தவர் stalin தான், என்னிடம் வலுவான ஆதாரம் இருக்கிறது, சாதிக் பாட்சாவின் மனைவியே அதற்கு சாட்சின்னு சொன்னவர் தானே நீங்கள். இன்றைக்கி அதே stalin காலில் போய் விழுந்து கிடைக்கீங்களே, கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களெல்லாம் அரசியல் பேசலாமா வைகோ அப்படிங்கிற கருத்தையும் வேதனையுடன் பதிவு செய்கிறோம். அரசியல்வாதிகள் கொடியை நட சொல்கிறீங்களே, சமுதாயத்துக்கு கொடியை பெரிய இன்னும் 100 அடியிலெல்லாம் அந்த விஜய் 100 அடி கொடு, கீழே விழுந்தா என்ன ஆகும்? இதெல்லாம் நாட்டுக்கு அவசியமா? எத்தனையோ பேர் ரோட்டில் வச்சுக்கிட்டு டிராஃபிக்குக்கெல்லாம் போக்குவரத்துக்கெல்லாம் இடைஞ்சல அரசியல்வாதி கொடி நடுறான். பேனர் வைக்கிறது தப்புங்கிற மாதிரி அரசியல் கட்சிகளின் கொடிகளை பூரா தூக்கி எறியணும். தேசிய கொடியை தவிர எந்த அரசியல் கட்சி கொடிகளும் இந்த நாட்டில் வைக்கக்கூடாதுன்னு தூக்கி எறியணும். வைகோ மாதிரி ஆளுங்க எப்படி சுயநலமாக சொல்கிறார்கள் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கிறோம்.